Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத ஆச்சரியமான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இவர் ரோட்டில் தூசி தட்டுறதுக்காக தான் போயிருக்கிறாரு. திடீர்னு வந்த காரு அவர் மேலே மோதாமல் மோதிட்டு போகுது. நல்ல வேளையா ஆள் தப்பிச்சு வந்துட்டாரு. ஒரு ஓரமாக ரோட்டில் நிற்க கூட முடியல பாருங்க. நொடி பொழுதுல தப்பிச்சு வந்தோன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சம்பவம் ஆயிடுச்சு. எங்க இந்த வீடியோல பைக்ல போயிட்டு இருக்கும்போது குறுக்க தண்டவாளம் வருது. அப்படியே ஓட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்ச நேரம் பார்த்து பைக் அங்கேயும் போகாம இங்கேயும் போகாம நடுவுலயே மாட்டிக்குது. அது ட்ரெயின் வர நேரமா இருக்குது. அங்கிருந்து கரெக்டா ட்ரெயினும் வருது. இப்ப வண்டியை விட்டு கீழே இறங்கி ஓடுறது தவிர வேற வழி இல்லை. நல்ல வேளை உடனே உஷாராகி எல்லாரும் பைக்கை விட்டு கீழே இறங்கி வந்துட்டாங்க. ஆனா கடைசியில பைக்கு தான் காப்பாற்ற முடியல. பார்க்கும்போது நிஜத்துல இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஆச்சரியமா இருக்குது இல்ல? எங்க இந்த வீடியோல 3-4 நாய்கள் கூட்டமா சேர்ந்துருக்கு. எங்க போறதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடம் கிடைக்குமா, ஏதாவது ரூமுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கலாமா அப்படின்னு பாக்குது. எதுக்காக இந்த நாய்கள் எல்லாம் இந்த அளவுக்கு பயந்து ஓடி வருது அப்படின்னு பார்த்தா, ஊருக்குள்ள ஒரு சிங்கம் நுழைஞ்சிருக்கு. அதை பார்த்து தான் இவ்வளோ ஓட்டம். வேகமா வந்த சிங்கம் இந்த ரூமுக்குள்ள நுழைஞ்சு அங்க ஒளிஞ்சிருந்த நாயை கவ்வி தூக்கிட்டு ஓடுது. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிற இந்த நாயை பின்னாடியே வந்த சிறுத்தை வேகமா கவ்வி தூக்கிட்டு போகுது. நாட்டு விலங்குகள் வேட்டையாடுறதுல திறமையானதுங்கிறதுனால பக்கத்துல வர்றது வரைக்கும் தெரியவே தெரியாது. அவ்வளோ அமைதியாக வருமா. எங்க இந்த வீடியோல ரோட்ல ஒருத்தர் நடந்து போயிட்டே இருக்கிறாரு. அந்த பக்கமா ஒரு மாடு நடந்து போகுது. அது அவர் கையில் இருக்கிற சிவப்பு கலர் பைய பார்த்ததோ என்னவோ பின்னாடியே வேகமா ஓடி போய் அவரை முட்டி கீழே தள்ளியிருக்கு. அடிப்பட்ட காயத்தோட மெதுவா அங்கிருந்து தப்பி நடந்து போறாரு. மாடு வளர்க்குறவங்க அந்த மாடுகளை தனியா ரோட்ல இப்படி உலாவ விடுறது மற்றவங்களுக்கு எவ்வளோ ஆபத்துல போய் முடியுது. இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல ரோட்ல தனியா நடந்து போக கூட முடியல. எங்கிருந்தோ கார்ல இருந்து டயர் ஒண்ணு பறந்து வருது. ஒரு நொடி அதிர்ஷ்டம் தான், எப்படியோ மேல படாம தப்பிச்சிட்டாங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல கூடையில பழம் காய்கறி கொண்டு போறதை தான் பார்த்திருப்போம். ஆனா இங்க பாருங்க, கூடையில நெருப்பு கட்டி கொண்டு போறாங்க. என்னதான் குளிரா இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவரா தானே இருக்கு. போற வழியிலே குளிர் காஞ்சிக்கிட்டே போறாங்களாம். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நீட்டா ரெடியாகி வெளியே போகலான்னு கதவு திறந்து ரோட்ல போறதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு. வண்டி ஒண்ணு வேகமா போனதுனால அந்த பக்கத்துல இருந்து சேறு சகதி எல்லாமே இந்த 3 பேர் மேலையும் வந்தாச்சு. வண்டியில போறவங்க வேகமா போயிடுறாங்க. ஆனா ரோட்ல நடந்து போறவங்க எவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மீன் பிடிக்கிறதுக்கு புதுசா ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ட்ரோன் கேமரால தூண்டில் கட்டி ஆத்து மேல அனுப்பியிருக்கிறாங்க. நினைச்ச மாதிரியே வெற்றிகரமா ஒரு வெயிட்டான மீனை தூக்கி எடுத்தது. ஆனா கடைசியில முடிவு என்னாச்சுன்னா, அந்த மீன் அந்த ட்ரோனையும் சேர்த்து பிடிச்சி இழுத்து தண்ணிக்குள்ள போட்டிருக்கு. ஒரு மீனுக்கு ஆசைப்பட்டு கடைசியில கேமராவையே பறி கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. இப்படி ஒரு ட்விஸ்ட்டை எதிர்பார்க்கல தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரயில்வே நடபாதையில நின்றுட்டு இருந்த ஒரு குட்டி பையன் டக்குன்னு சரிஞ்சு தண்டவாளத்துக்குள்ளே விழுந்துட்டான். எல்லாருமே பரபரப்பா தூக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. அங்க வேலை பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் வேகமா ஓடி போய் தூக்கி வெளியே கொண்டு வந்துட்டாரு. என்னதான் நம்ம பக்கத்திலே இருந்தாலும் குட்டி பசங்களை ரொம்ப கவனமா பார்க்கணும். அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமா பிறந்த ஒரு ஆடு தான் பாக்குறோம். பாக்குறதுக்கு அப்படியே கோழி மாதிரி இருக்குல்ல.
இதுக்கு கையும் இல்லை காலும் இல்லை, அதனால நடக்க முடியாது. தாய்கிட்ட போய் பால் குடிக்கவும் முடியாது. வித்தியாசமா பிறந்த இந்த ஆட்டுக்குட்டிக்கு சிரிஞ்சில் பால் கொடுத்து அதோட பசியை போக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல டேபிள்ல படுத்து நல்லா நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிற ஒருத்தரை பாக்குறோம். நடுராத்திரி நேரம் பார்த்து நல்லா காத்தடிக்கவும் அவர் கால் பக்கத்துல இருந்த நியூஸ் பேப்பர் மெதுவா பறக்க ஆரம்பிச்சிருக்கு. தன்னந்தனியா இருக்கிற நேரத்துல யாரோ காலை தொட்டுட்டு போற மாதிரி இருந்தா கொஞ்சம் பயம் வரதானே செய்யும். இதுக்கு மேல இங்க இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நியூஸ் பேப்பர் கொஞ்ச நேரத்தில் அவரை எப்படி கதிகலங்க வச்சிருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.